ஸோ ரொம்ப ராமநாதபுரம் சாலத்தெரு மிகவும் பரபரப்பான இடத்துல Kavins பேக்கரி. ஸோ இந்த ஒரு Kavins பேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜேம்சன் கோ பக்கத்தில் ரொம்ப ஒரு பெரிய பரப்பளவு கொண்டு எல்லாரும் சாப்பிட்டு போகிற மாதிரி ஒரு சிறப்பான கடையை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி காலையில் ஓப்பன் பண்ண இந்த ஒரு Kavins Bakery வந்து பண்ணால் நம்முடைய மதிப்புமிக்க சட்டமன்ற உறுப்பினர், அதுக்கப்புறம் வந்து அரசியல் பிரமுகர்கள் இவங்க எல்லாருமே சேர்ந்து இன்றைக்கி இந்த பிரம்மாண்டமான ஒரு திறப்பு விழா மிகவும் களைக்கட்டிருக்குன்னு சொல்ல முடியும். ஸோ நம்ம ராமநாதபுரத்தில் Kavins வந்து 6வது பிரான்ச் அப்படின்னு சொல்ல முடியும். ஒவ்வொரு பிரான்ச்லையுமே இவங்க கொடுக்குற இந்த இன்டீரியர்ஸ் வந்து பார்த்தோம்னா புதுசு புதுசான விஷயங்களை கொண்டு வருவாங்க. ஸோ இந்த பிரான்ச்சில் அவங்க கொடுத்துருக்க அந்த சேர் டேபிள்ஸுமே வேறு லெவல் வெரைட்டிஸாக இருக்குது. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே இன்டெகிரேட்டட் இந்த ஒரு இடங்கள் முழுவதுமே முற்றிலும் குளிரூட்டப்பட்ட ஒரு பேக்கரி அப்படின்னா இன்றைக்கி நம்ம கவின்ஸை தான் சொல்ல முடியும். பரப்பளவு அப்படின்னு சொன்னால் ஒரே ஸ்பாட்டில் வந்து கிட்டத்தட்ட 65க்கு மேலே வந்து மக்கள் வந்து உட்கார முடியும். ஸோ நின்று பார்சல் வாங்குறவங்க இதுக்கு மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணால் ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேலே மக்கள் வந்து ஒரே இடத்துல இருக்கிறதுக்கு இந்த Kavins Bakery கரெக்டாக கண்டிப்பாக ஒரு தீபாவளி ரம்ஜான் டைங்களில் இந்த சாலை தெரு ரொம்ப திணற முடியாத அளவு கூட்டத்தில் இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் நம்மளுக்கு ஸ்வீட்ஸ் வாங்குறதுக்கு, டீ சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு அருமையான இடமா தான் இந்த ஒரு Kavins Bakery இப்போதைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க போட்டிருக்க ஒவ்வொரு விஷயங்களுமே மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் மெஸ்மரைஸ் பண்ணுறதுக்கும் வந்து விஷயம் இருந்திருக்கு. Coffee's always good idea, அதுக்கப்புறம் டேஸ்டிங் எவ்ரி பைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடங்களுமே இந்த ஒரு பேக்கரியில் பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா முழுவதும் வந்து சைனீஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது அப்படின்னு. ஸோ நிறைய வகையான இனிப்புகள் வந்திருந்தாலும் புதுசாக வந்து இனிப்புகள் நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த இனிப்புகள் என்னங்கிற பேர் எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. தலைவர்கிட்ட கேட்போம். தலை, இது என்ன தலை ஸ்வீட் இது பேர்?
இதெல்லாம் அரேபியன் ஸ்வீட்ஸ்ண்ணா.
இல்லை Arabiansweets, அரேபியன் ஃபுட்டு தான் கேள்விப்பட்டிருக்கோம். ஸ்வீட்ஸ் இறக்கிட்டீங்களா? ஓகே, இதில் என்ன இது பேர் என்ன?
இது வந்து almond kunafa.
Almond kunafa. Kunafa பிளேட்ல எல்லாம் இருக்கும். இது எப்படி? அது ஏதோ குருவி கூட்டில் குருவி இருக்க மாதிரி இருக்கு, பாதாமும் இருக்கும்.
இல்லைண்ணா இல்லைண்ணா, இது மாதிரி நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்.
ஓகே, இதில் இதே ரவுண்டு குனாஃபா, இது பாதாம் குனாஃபா, இது ஓ ஓ முந்திரி பிஸ்தா எல்லாத்தையும் உள்ள போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா. குனாஃபா, இது பிஸ்தா, கேஷ்யூ நட்ஸ் எல்லாம் இதில் இருக்குது. ஆ, எல்லாமே மிக்ஸி ஆகிடும்.
இது என்ன சம்சா வித்தியாசமா இருக்கு?
இதுவும் அதே தானே, எல்லாமே அரேபியன் ஸ்வீட்ஸ் தான்.
இது பேரு
காஜு.
மலாய் காஜுவா?
ஆ, ஆமாண்ணா, ஆமாண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
இது ஆல்மண்ட்.
இதுல
இது ஆல்மண்ட் தான். இது அதுலேயே இது ஆல்மண்டு.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இந்த இதுலேயே வந்து ஆல்மண்ட் வச்சிருக்கீங்க.
ஆ, ஆல்மண்ட்.
இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் ராம்நாடு ஃபர்ஸ்ட் டைம் இங்கே தான் வந்திருக்கா?
ஆமாண்ணா, இங்கே தான் ஃபஸ்ட்டு. ராம்நாட்டில் இங்கே மட்டும் தான் ஃபஸ்ட்டு.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
அரேபியன் ஸ்வீட்ஸில் இங்கே தான், ராம்நாட்டில் கவின் பேக்ஸில் தான் ஃபஸ்ட்டு.
அங்கே தான் ஃபர்ஸ்ட் உணவுலா?
பைத்தம்பருப்பு ஹெல்த் ஃபுட்டு, ஆர்கானிக்ஸ் எல்லாம்.
ஆ ஓ இயற்கை.
ஆமாம், இயற்கை.
ஆ
இது வந்து உடம்புக்கு ரொம்ப சத்தான பொருள்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
இது வந்து பாசிப்பருப்பு லட்டு.
பாசிப்பருப்பு லட்டு. ஆ ஆ ஆ பொட்டுக்கடலை லட்டு செய்யலாமாண்ணே?
ஆமாம், இது ரவா லட்டு. இது பொட்டுக்கடலை லட்டு. ஆமாம், இது வந்து கொள்ளு லட்டு.
ஆ கொள்ளு,
அதாவது வந்து இளைச்சவனுக்கு எள்ளும் கொளுத்தவனுக்கு கொள்ளுன்னு சொல்லுவாங்கல்ல, இது கொள்ளு லட்டு.
ஆ, அது எப்படி இழைச்சவங்களுக்கு இல்லைன்னா வெயிட்டாக உள்ளவங்க கொள்ளு சாப்பிடணுமா?
வெயிட், ஆமாம், கொள்ளு சாப்பிடணும்
ஒருவேளை நீங்கள் வீடியோ பார்த்துருக்கும்போது உடம்பு குண்டா இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா கொள்ளு லட்டு சாப்பிட்டீங்கன்னா வெயிட் லாஸ் ஆயிரும்.
கண்டிப்பாக, வெயிட்லெஸ்.
இந்த ஒரு அழகான ஒரு பேக்கரியில் வந்து இந்த ஒரு லைட்டிங்ஸ், அதாவது விளக்குகள்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த விளக்குகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணாங்கன்னு தெரியல, பட் ஆனால் எல்லாமே சூப்பராக வச்சுருக்காங்க. கவின்ஸோட எல்லா இடங்கள்லையுமே இந்த மாதிரி எலக்ட்ரிக்ஸு, அந்த விதவிதமான லைட்டு, இது எல்லாமே பண்ணி கொடுக்குறது ஃபாஸ்ட் எலக்ட்ரிக்கல்ஸ் ராமநாதபுரம் தான். ஸோ நம்ம கவின்ஸ்லேயுமே அவங்க பட்டையை கிளப்பியிருக்காங்க. உள்ளே வரும்போதே அந்த லைட்டிங்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து ரெயின் மெயினாக குறிப்பிட வேண்டிய விஷயங்கள்ல நிறைய இடங்கள் இருந்தாலும் இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா நல்ல ஒரு குச்சி குச்சியாக வச்சு அந்த குச்சிக்குள்ளே ஒரு விளக்கு வச்சு இந்த இடங்களில் ஒரு பார்சல் வாங்கும் போதே கூட அரை கிலோ சேர்த்து வாங்குற அளவுக்கு மைண்டர் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம கார்த்தி அண்ணன் தான் கவின்ஸோட 6வது பிரான்ச்சை நம்ம சாலை தெருவில் அண்ணன் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கண்ணே.
இப்போ Kavins வந்து ஈசிஆரில் ஒரு பயங்கரமான ஒரு நேம் ஆயிடுச்சு.
ஆமாண்ணே,
ராமநாதபுரத்தில் ஒரு 5 இடத்துல ஓப்பன் பண்ணி 6வது இடத்துல ஓப்பன் பண்ணியிருக்கீங்க.
ஆமாண்ணே. நல்லா குவாலிட்டியாக நல்லா தரமாக தானே பண்ணியிருக்காங்க எல்லாமே.
அரேபியன் ஐட்டம்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கீங்களா? இந்த ஐடியாவில் எப்படி?
எல்லா கடையிலையும் பார்க்குறேன், புதுசாக என்ன வெரைட்டிஸ் இருக்குதுன்னு பார்க்குறேன், வெளியில் போய் பார்க்குறேன்.
ஆ ஆ ஆ
அந்த மாதிரி பார்த்துட்டு வெளியில் எந்தளவுக்கு பண்ணியிருக்காங்களோ அதே குவாலிட்டி அதே தரமாக நம்ம கொடுக்கணும்.
ஓகேண்ணா, அதே குவாலிட்டி அதுக்கு ஒரு மடி மேலே போய் அரேபியன் ஐட்டம்ஸ் வரையும் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்,
ஓகே, இவ்வளோ பெரிய இடம் பரப்பளவு இருக்குண்ணே, கூலிங் எல்லாமே போட்டு இந்த ஐடியாலாம் எப்படி?
போய் ஒவ்வொரு இடமா வெளியூர் போய் பார்க்குறோம்ண்ணே, எப்படி இருக்குது, மக்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக ஏதாவது கொடுக்கணும், மைண்ட் ரிலாக்ஸாக வந்து உட்காந்து எழுந்திரிச்சி போகணும், அதுக்காண்டி அந்த மாதிரி ப்ளான் பண்ணி பண்ணோம்ண்ணே.
ஓ ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆ ஓ சரி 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 சரி. ஓகேண்ணா ஓகே இதுயா?
இதுக்கு எல்லாமே எனக்கு பின்னாடி ஒருத்தர் டாக்டர் திலீபன் எனக்கு ஒருத்தர் சப்போர்ட்டாக இருக்கார்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
அவரோட ஐடியாவில் தான் எல்லாம் பண்ணுறேன்.
ஓ, அவங்களோட ஐடியா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், ஆமாம்,
ஓகேண்ணா ஓகேண்ணா. அப்போ ராமநாதபுரத்தை அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போகிறதுக்கு இந்த பேக்கரி ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்கும்.
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே.
ஓகேண்ணா. பேக்கரியோட டீ பட்டுற அண்ணன் பாலை கொதிக்க விட்டுட்டு இருக்காப்புல, நல்ல சில்வர் ரோடுல தகத்தன் மிஞ்சிட்டு இருக்கு. அண்ணா சூப்பர்ண்ணே, டீலாம் எப்படி நல்லா போயிட்டு இருக்கானே?
நல்லா போய்ட்டுருக்கு.
நம்ம கடையில் உள்ள டீ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு என்ன காரணமாக இருக்கும்?
இந்த டீ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பியூராக போடுறோம். பியூராக நல்லா பாலில் தரமான பால் பயன்படுத்துகிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
முதல்ல சுத்தமான நீர் தண்ணீர் பயன்படுத்துகிறோம். இதில் இஞ்சி, ஏலக்காய் அந்த மாதிரி போட்டு கொதிக்க வச்சு நல்லா சுவையான தரமான முறையில் கொடுக்குறோம்.
ஆ ஸ்ட்ராங்கான டீ சாப்பிட்னா Kavins தான் வரணும்.
ஸ்ட்ராங். ஆமாண்ணா,
இது எப்படி கப்பெல்லாம் வித்தியாசமாக இருக்குது? இதெல்லாம் எங்கே வாங்கினீங்க? என்ன கணக்கு இதெல்லாம்?
ஆமாண்ணா. இது வந்து இது நம்ம லைனில் இல்லைண்ணா, இது வெளியே இருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஆ ஆமாம்.
ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம ராம்நாட் லைனில் அருமை.
ஆ சூப்பர் டீ இங்கே இருக்கும்.
பால் நல்லா கொதிக்கணும். Super tea.
Super tea அக்கா பத்திலா கையை தம் பண்ணி சொல்கிறாப்புல சூப்பர் டீ குடிக்கணும்னா கவின்ஸுக்கு தான் வரணும்னு.
சிறப்புக்குரிய செயல் இது.
ம்
அதாவது Kavins பேக்கரின்னு சொல்லிட்டு ராமநாதபுரத்தில் வந்து பல இடங்கள் இருக்குது.
ம்
அதே சமயத்தில் இங்கே ஏற்கனவே வந்து இங்கே நம்ம ராமேஸ்வரம் செல்லும் சாலையில் இருக்குது.
ம்
அதை இனிப்பு வந்து சிறப்பு வாய்ந்த ஒரு வரவேற்பு தக்கதாக இருந்தது.
ம்
அதனால் இந்த பிரான்ச்சஸ் வந்து இப்போ ராம்நாடுக்கு உள்ளே வந்திருக்குது.
ம்
இந்த பாப்புலேஷன் வந்து மூவ் ஆகக்கூடிய இடம் இது.
ஆ ஆ ஆ
வெளியூர்காரங்க வரக்கூடிய இடம். நிறைய சேர்ஸ் இருக்குது. உண்மையிலே வந்து எனக்கு தெரிய இதுதான் ராமநாதபுரத்தில் வந்து ஒரு பெரிய பரப்பளவு கொண்ட ஒரு பேக்கரியாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம் ஆ
அதனால் உண்மையிலே வந்து இது ராமநாதபுரத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம்.
ஆ
இந்த ஏரியாவில் வந்து மிகப்பெரிய அளவில் திறந்துருக்காங்க.
ம்
மென்மேலும் வளரணும். நல்ல தரமான ஸ்வீட்டு கொடுக்குறாங்க.
ஆ ஆ
தரமான பொருட்கள்லாம் எல்லாமே தரமாக வச்சுருக்காங்க.
ஆ ஆ
இன்னமும் பல பிரான்ச்சு வரும். இது சாலை தெருவில் இன்னும் 2 பிரான்ச்சு 3 பிரான்ச்சு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஒரே சாலை தெருக்குள்ள. ஓகேண்ணா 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 ஓகேண்ணா.
ஆமாம், அந்த அளவுக்கு இங்கே எல்லா இடத்துலையும் நல்ல வளர்ச்சி உண்டாகும்.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா
நல்ல தரமான கொடுத்துக்கிட்டு இருக்குது.
ஓகேண்ணா ஓகேண்ணா. கவின்ஸில் வாங்குற ஸ்வீட்ஸ் எல்லாருமே நல்லா இருக்குன்னு மக்கள் சொல்லும் போது கேட்குறது எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்குது?
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனிப்பாக இருக்குது, சிறப்பாக இருக்குது, இனிப்பாக இருக்குது.
ஓகேண்ணா, கேட்கும் போது இனிப்பாக இருக்குது. ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமாம்.
ஸ்வீட் பேக்கரியில் ஸ்வீட் எதுவும் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேண்ணே, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குண்ணே, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
எப்படி இருக்குண்ணே? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த இயற்கையான அந்த கம்பு கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் கொள்ளு, இந்த மாதிரிலாம் வச்சு பண்ணுறாங்களே, இதெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குது?
இதெல்லாம் நல்லா போகும். பழைய பாரம்பரியத்து பழைய இது நல்லா நல்லா போகும்.
நல்லா போகும். ஓகேண்ணா ஓகே
உடம்புக்கு ஆரோக்கியமான சங்கதி.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமாம், நல்லாயிருக்கும்,
அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குது.
நல்லாயிருக்கும்.
டேஸ்ட் எவ்வளோ மார்க் போடலாம்?
டேஸ்ட்டுக்கு 10 மார்க் போடலாம்.
10க்கு 10 மார்க் போட்டலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் பட்டையை கிளப்பியிருக்காப்ல.
ஆமாம்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
Kavins என்ன வாங்க வந்தீங்கன்னா எப்படி இருக்கு?
ஸ்வீட் வாங்க வந்திருக்கோம். ஸ்வீட் சூப்பராக நல்லா இருக்குது, நல்லா இருக்குது எப்போதுமே.
நல்லா இருக்கும். இந்த மித்த பிரான்ச் ஒரு 5 பிரான்ச்சில் உங்கள் ஸ்வீட்ஸ் தான் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், எல்லா கம்பெனியும் நல்லா இருக்குங்க, நல்லாயிருக்கும்.
இங்கே நல்லா இருக்கும், அதனால இங்கே வாங்க வந்திருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே, கவின்ஸோட பேக்கரியோட எல்லா இன்டீரியர்ஸ் எல்லாமே பார்த்துருந்தோம். உள்ளே எங்கே இருந்துச்சு, என்ன என்ன விதமான ஸ்வீட்ஸ் வச்சிருந்தாங்க அப்படி எல்லாமே பார்த்தோம். ஒரு பிரம்மாண்டமான ஒரு பேக்கரி இன்னைக்கு நம்ம ராமநாதபுரத்தில் வந்திருக்கு. இந்த இடம் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டோம்னா நம்ம ராமநாதபுரம் சாலை தெரு, ஜேம்சன் கோ சென்னை மொபைல்ஸுக்கு பக்கத்தில், பாபா மெடிக்கல்ஸுக்கு பக்கத்தில் தான் இந்த ஒரு பேக்கரி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆர்ச்சே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. Kavins பேக் ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. உள்ள உள்ள ஸ்வீட் வெரைட்டிஸ் எல்லாமே வேற லெவலில் இருந்துச்சு. இந்த ஒரு தருணத்தில் சிறப்பான முறையில் கேமரா எடுத்துகிட்டு இருக்க மாப்பிள்ளை மனோபாரதி அவர்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம். கௌதம் குணசேகரன்.